ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மின்னாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த ஜோதிட பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். அதாவது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகளை பகவான் பிரித்து கொடுத்துட்டார். கிரகங்களை வச்சு பகவான் வந்ததா, பகவானை வச்சு கிரகங்கள் வந்ததா, அது ஆராய்ச்சி இருக்கட்டும். அந்த முட்டையிலேருந்து கோழி வந்ததா, கோழிலேருந்து முட்டை வந்ததா, அது வேறு. அது மாதிரி இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேலைகள். புதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவுக்காரகன், அறிவை வச்சு வேலை வாங்குறது. செவ்வாய் பவர், சனீஸ்வர பகவான் உழைப்பு, குரு பகவான் ஆசிரியர். இதெல்லாம் ஆசிரியர் தொழிலும் வேணுமானோ. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தொழில். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானுக்கு என்ன தொழில் அப்படின்னா, மனுஷால அத்தனை பேரும், மனுஷால் மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் தான், எல்லா ஜீவராசிகளுக்கும். அதனால தான் இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா களத்திரக்காரகன் அப்படின்னு. களத்திரம் அப்படின்னாலே மனைவி. எல்லாருக்கும் அது என்ன, மனைவி வந்தால் தான் ஒரு இது வரும், அதாவது வாழ்க்கை துணை. ஆக இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி அப்படிங்கும்போது 14/10/2024 முதல் 8/11/2024 வரைக்கும் 26 நாட்கள் சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இதில் என்ன பியூட்டி அப்படின்னா, விருச்சிக ராசியில் சுக்கிர பகவான், ரிஷபராசியில் குரு பகவான். தேவகுரு ரிஷபராசியில் அங்கேருந்து நேராக விருச்சிகத்தை பார்க்குறார் ஏழாம் பார்வையாக. அங்கே யார் இருக்கா? சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் தனது ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியில இருந்துட்டு ரிஷபராசியை பார்க்க போகிறார். ஆக ரெண்டு பேரும் சமசப்தமாக பார்வையை பார்த்துக்கிறாங்க. யார்? தேவகுருவும் அசுரகுருவும். அதனால என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ப்ராப்ளம் ஒன்றும் பெருசாக அளவில் கிடையாது. இருந்தாலும் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா ரெண்டு வெவ்வேறு இது, குருங்கிறது ஞானம், ஆசிரியர், இதெல்லாம் இப்படித்தான் இருக்கணும், ஒழுக்க நெறி. ஆனால் சுக்கிரன் அப்படி கிடையாது. எப்படி வேணாலும் இரு, சந்தோஷமாக இரு, நீ என்ன வேணாலும் எப்படி வேணாலும் இரு, நீ நல்லவனாகவும் இரு, கெட்டவனாகவும் இரு, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் எல்லோரும் சந்தோஷமாக இருங்கோ, அவ்வளோதான். ஆனால் குரு அப்படி கிடையாது, நல்லவனாக மட்டும்தான் இருக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். அதனால தான் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமசப்தமாக பார்வை பார்க்கும்போது எல்லா விஷயத்துலையும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது. சில பேருக்கு சில விஷயத்தில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். 14/10/2024 முதல் 16/10/2024 வரைக்கும் குருவின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். அது ஏன் அப்படின்னா, விசாகம் 4ஆம் பாதம் மட்டும்தான் விருச்சிக ராசியில் வரும். அதனால தான் இந்த சின்ன டேர்ம். 17/10/2024 முதல் 27/10/2024 வரைக்கும் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். அடுத்தபடியாக 28/10/2024 முதல் 8/11/2024 வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். அந்த வகையில் சுக்கிர பகவானோட பயிற்சி இந்த விருச்சிக ராசியில் இருக்குது. விருச்சிக ராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது இடம். எட்டாவது இடம் அப்படிங்கும்போது மறைவு அப்படின்னு சொல்லக்கூடியது 6, 8, 12. ஆக இந்த இடத்துல சுக்கிர பகவான் வரும்போது ஒரு மறைந்த சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். மறைந்த சந்தோஷம் அப்படின்னா எப்போவுமே இந்த சொல்லுவாங்க, இனம் புரியாத சந்தோஷம்பாங்க. கவலையும் அப்படி தான், சந்தோஷமும் அப்படி தான். இனம் புரியாத கவலையில் இருக்கேன், எனக்கு என்னன்னே தெரில, ஒரு டல்லாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரில அப்படிம்பாங்க சில பேர். சில பேர் வந்து சந்தோஷம் அதிகமாச்சுன்னா கூட எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்குது, ஏதோ நடக்க போகிற மாதிரி இருக்குது, நல்லது நடக்க போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த 8ஆம் இடத்துல, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி விருச்சிக ராசி 8வது இடம், 8வது இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் சில அற்புதமான ஒரு சந்தோஷத்தை எதிர்பாராமல் கொடுப்பார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு, அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பதிவு போட்டிருக்கு. நிறைய பேர் பார்த்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க, இந்த மாதிரி நல்லா நடந்திருக்கு, நல்லது நடந்திருக்கு அப்படின்னு கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் பார்க்காதவங்க டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பாருங்கள். கண்டிப்பாக பார்த்தாலே உங்களுக்கு வந்து அதோட தாத்பரியம் புரியும், அந்த பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே 2 பதிவு ஸ்பெஷல் பதிவு போட்டு ஒன்று நல்லா பார்த்துருக்கீங்க, அடுத்தது இன்னொன்று பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் ரொம்ப பார்க்கலன்னு நினைக்கிறேன், பாருங்கோ. இப்போ மூணாவதாக ஒரு ஸ்பெஷல் பதிவு போட்டிருக்கு, அது ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம் துலாம் ராசி அன்பர்களுக்கு, அதை பாருங்கோ. அதுவும் டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்து லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தபடியாக ஒவ்வொரு ராசி அன்பர்களும் எங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் ஸ்பெஷல் பதிவு கிடையாதான்னு. கண்டிப்பாக 12 ராசிக்காரர்களும் எங்களோட இதுதான். மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எல்லாருமே நம்மளோட குழந்தைகள் தான். எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் தீரணும், இல்லை குறையணும், நல்லபடியான ஒரு வாழ்க்கை அமையணும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்குமே ஸ்பெஷல் பதிவு கொடுக்க போகிறோம். அது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். தினப்பலனில் உங்களுக்கு என்னென்னைக்கு ரிலீஸ் ஆக போகிறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறோம். அடுத்தபடியாக நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க. பார்க்கணும் அப்படிங்கும்போது ஃபோனில் வந்தீங்கன்னா என்னால் எடுக்கிறது கொஞ்சம் பிரச்சனை. ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், அப்போ ஒரு ஃபோன் வந்ததுன்னா நான் பேச முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் என்னோடய நம்பர் கீழே இதில் கொடுத்துருக்கு, ஸ்க்ரோலிங்கில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், கீழே டிஸ்பிளேயில் நம்பர் இருக்குது, அதில் ஹாய் கொடுங்க வாட்ஸ்அப்பில், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரிப்ளை வரும். நீங்கள் என்ன இது பண்ணணுமோ அதை பார்த்துக்கோங்க. ஆக இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மேஷராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதம். நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு தனவரவு கிடைச்சிருக்கும். இல்லைன்னா தனவரவு நல்லபடியாக வந்து அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்ட் பண்ணி ஒரு வாழ்க்கை துணை வந்திருக்கும். ஏன்னா உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, கலத்திராதிபதி, சந்தோஷத்தை கொடுக்குறவரே இவர் தான். உங்கள் வாழ்க்கை முழுவதும் எவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடையில சிக்கி தவிச்சு அப்படியே வந்துட்டு இருக்கீங்க.
இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு இப்போ 7:30 வேறு ஆரம்பிக்க போகிறது. ஆக இந்த சந்தோஷத்தை கொடுக்குறவரே பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதி, 7ஆம் வீட்டு அதிபதி. இது வரைக்கும் எங்கே இருந்தார்னா 7ஆம் வீட்டிலே இருந்தார். ஆட்சி, களத்திராதிபதி களத்திரஸ்தானத்தில் ஆட்சி, சந்தோஷம் இருந்தது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு பண வரவு, ஏதோ ஒரு வகைன்னா என்ன, உழைக்கிறதுக்கு தான், புரியுதா? அதாவது இந்த வேலையை செஞ்சோம்னா நமக்கு இந்த பணம் வரும் அப்படின்னு ஏதோ ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்க, அந்த வேலைக்கு ஒரு கூலி வருது, அந்த கூலி வருமானம், சந்தோஷம். ஏதோ செலவை மீட் அவுட் பண்ணி கொஞ்சம் அப்படி ரியலைஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ரிலீஸ் ஆகிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அஷ்டம ராசிக்கு வரப்போகிறார். அஷ்டம ராசிங்கும்போது மறைவு, 6, 8, 12 மறைவு ஸ்தானம்னு சொல்கிறது. ஆக்சுவலாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புத பகவான் சுக்கிர பகவான் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா வக்கரமே கிடையாது, அஸ்தங்கம் தான். ஏன்னா எல்லாமே வந்து அருமையான கிரகங்கள், ஒளி மிகுந்த கிரகங்கள். சூரிய பகவானோட ஒளியை வாங்கிட்டு இந்த ரெண்டு கிரகங்கள், அதோ புதன் சுக்கிரன், ஃபஸ்ட்டு சந்திரன். ஆக இப்படி இருக்கிற இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனோட ஒளியை இந்த சுக்கிரன் நெருங்கி வாங்கிட்டா தான் அஸ்தங்கம். மற்றபடி சூரியனோட ஒளியை வாங்கிட்டு இவரும் பிரைட்டாக தான் இருப்பார். சுக்கிரனும் சுபகிரகம், புதன் சுபகிரகம், சந்திரன் சுபகிரகம். ஆக இந்த சுக்கிர பகவான் அஷ்டமராசிக்கு வந்து உங்களோட கஷ்டங்களெல்லாம் தீர்க்க போகிறார். உங்களோட கஷ்டங்களை தீர்க்க போகிறார். 14ஆம் தேதியிலேருந்து பாருங்களேன், உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு வருமானம் கிடைக்கும், மனசில் ஒரு நிம்மதி கிடைக்கும், கடன் சுமை குறையும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். 8ஆம் இடம்ங்கிறது ரொம்ப அற்புதமான இடம் சுக்கிர பகவானுக்கு. அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். உத்தியோகத்தில் ரொம்ப நாளாக உங்களுக்கு சில காரியங்கள் பெண்டிங்கில் இருக்குது. உத்தியோகத்தில் வேலை முடியல, அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்களும் சரி, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களும் சரி, இந்த ஐடியில் பெரிய சம்பளம்னுலாம் சொல்லிகிட்டு இருப்பா. எல்லாம் வந்து சம்பளம் தான் பெருசாக இருக்குது, ஆனால் உடல் ஆரோக்கியம் எப்படி கெட்டு போகிறதுங்கிறது அவங்களுக்கு தெரியல. கரெக்டாக மருத்துவ செலவும் இருக்குது, ஆனாலும் ஒரு சந்தோஷம் இருந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அதான் இந்த சுக்கிர பகவான். உத்தியோகத்தில் முன்னேற்றம் வரும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் சிறப்பான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். 14/10/2024 முதல் 16/10/2024 வரைக்கும் 9, 12 குடைய அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார்.
விசாகம் நட்சத்திரக்கால் அப்படிங்கும்போது குரு பகவான் அப்படிங்கும்போது பகை கிரகம், அதெல்லாம் இங்கே பெரிய இது இல்லை. ஏன்னா ட்ராவல் பண்ணித்தான் ஆகணும். கரெக்டாக இப்போ நம்ம எவ்வளோ பிரச்சனைகள் அதுலேயே மீண்டு தானே வந்துட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது கிரகங்கள் எப்படி? அந்த வகையில் நட்சத்திர சாரம் தான் வந்து குரு பகவானோட நட்சத்திரம். ஆனால் இந்த சுக்கிர பகவான் அங்கே ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். புத்திசாலித்தனம், குரு தந்தையார் மூலமாக சில நன்மைகள், சில எதிர்பாராத பயணங்கள் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள், சந்தோஷம் உண்டாகும். 17/10/2024 முதல் 27/10/2024 வரைக்கும் 10, 11 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திரக்காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். ஜீவனம் விருத்தி அடையும், லாபம் கிடைக்கும், எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், பொழுதுபோக்கு அம்சங்கள் அதிகமாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களோட கவலைகள் குறையும். எப்போவுமே ரொம்ப கவலையில் இருக்கிறவனுக்கு சந்தோஷமே இருக்காது. கரெக்டாக? பெரிய கவலையில் இருக்கான், உட்காந்து டிவி பார்த்துட்டு, டிவி சினிமா பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பானா? சொல்லுங்கள். மாட்டாங்க, கவலையில் தான் இருப்பான். ஆனால் இந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னா உங்களோட கவலை குறைய போகிறது. 28/10/2024 முதல் 8/11/2024 வரைக்கும் 3, 6 கூடிய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். இந்த நேரத்தில் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் திடீர் திருப்பங்கள் உண்டாகும். எடுக்கிற காரியங்களும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட கடன் சுமை, சத்துருக்கள் அதெல்லாம் குறையும். உத்தியோகத்தில் எப்போவுமே எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் உண்டு. எப்படின்னா ஒரு 4 நண்பர்கள் இருந்தால் ஒரு 2 எதிரிகள் இருப்பாங்க. ஏதாவது ஒன்று. எல்லாருமே நல்லவங்களாக இருக்கணும்னு சொல்ல முடியாது, எல்லாரும் கெட்டவங்களாக இருக்கணும்னு சொல்ல முடியாது. ஒரு 4 பேர் இப்படி இருந்தால் 2 பேர் இப்படி தான் இருப்பாங்க. அந்த வகையில் உங்களுக்கு சத்துருக்களோட தொல்லை குறையும். வருமானம் வர்றதுனால கடன் சுமையும் குறையும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். ஆக இந்த 26 நாட்கள் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு அஷ்டம ராசியில் மறைந்து ஒருவித திருப்திகரமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். சரி, என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம்? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அபிஷேகத்துக்கு எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, பெருமாளாக இருந்தாலும் சரி, சிவனாக இருந்தாலும் சரி, பிள்ளையார், முருகன், யார் உங்கள் வீட்டு பக்கத்தில் அம்மன், எந்த கோவில் இருக்கோ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. அற்புதமான ஒரு பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் களத்திராதிபதியுமான சுக்கிர பகவான் 26 நாட்களும் உங்களுக்கு ஒரு அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.